ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப எளிமையான இரும்பு சத்து நிறைஞ்ச முருங்கைக்கீரை காரக்குழம்புன்னு சொல்லலாம், பொரி குழம்புன்னு சொல்லலாம். அதான் வைக்க போகிறேன். கீரையை வந்து இதுதான் முருங்கைக்கீரை. நல்லா சுத்தம் பண்ணி அலசக்கூடாது முருங்கைக்கீரையை. சுத்தமாக இருக்கிற கீரையாக பறிச்சுக்கோங்க, அவ்வளோதான். அலசி போட்டிங்கனாவே அதனோட மகத்துவம் போயிடும்னு சொல்லுவாங்க. கீரையை உருவி நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் நல்லா 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயமும் 2 மீடியம் சைஸு நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்துருக்குறோம். பூண்டு பல் தோலோட ஒரு 5 பல் நசுக்கி வச்சுருக்கேன். இவ்வளோ தான் தேவையான பொருள். தேவைக்கேற்ப உப்பு கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். மிளகாத்தூள், உப்பு ஆஸ் யூஷுவல் தான் மற்ற பொருள் எல்லாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுட்டு சூடு ஏறட்டும். வீட்டில் என்ன பேன் இருக்கோ அதை வச்சுக்கோங்க. மண் பாத்திரத்தில் வச்சா ஹெல்த்தின்றதுனால நான் இதில் சமைக்கிறேன். ஆயில் வந்து முருங்கைக்கீரைலாம் நம்ம இரும்பு சத்து நிறைஞ்சதுன்னா நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா இன்னும் அயன் சத்து நமக்கு நிறைய கிடைக்கும். எளிமையாக கிடைக்கிற அயன் சத்துக்களை விட்டுட்டு நம்ம இரும்பு சத்து நிறைஞ்ச மாத்திரையை டாக்டர்ஸ் ரெஃபர் பண்ணுறாங்க, நம்ம அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுன்னு கிடக்குறோம். அதனால இந்த மாதிரி எளிமையாக நிறைய பேருக்கு பருப்பு சேர்த்து கீரையோட சாம்பார் பண்ணால் கால் வரலன்னு சொல்கிறீங்க. அவங்களாம் இந்த மாதிரி காரக்குழம்பாக வச்சு சாப்பிட்லாம். முருங்கைக்கீரையை ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கடுகு வெடித்ததும் வெங்காயம் பூண்டுலாம் சேர்க்கலாம். வெயிட் பண்ணலாம். கடுகு வெடிச்சது. கடுகு வெடித்ததும் தட்டி வச்ச பூண்டு பல்லை நம்ம சேர்த்துடணும். பூண்டு பல் நல்லா செவந்ததும் நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துடலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதும் தக்காளி சேர்த்துக்கலாம். பூண்டு பல் ஏன் சேர்க்குறோன்னா முருங்கைக்கீரையோட டேஸ்ட்டோட பூண்டு பல் சேர்த்தோம்னா குழம்பு நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை இந்த மாதிரி முருங்கைக்கீரையில் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கன்னு தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் போட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எதுனா குறைகள் இருந்தாலும் கமெண்ட் கூட பண்ணலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுத்து கட் பண்ணி வச்ச தக்காளியும் இதில் சேர்த்துடலாம். ஒரு மூடி போட்டிங்கன்னா நல்லா வதங்கிடும். எப்பொழுதுமே நான் சொல்கிறேன், ஒரு கல் உப்பு போட்டாலும் சரி, இல்லை ஒரு மூடி போட்டு நம்ம மூடிட்டோம்னாலே நல்லா தக்காளி வெங்காயம் வதங்கிடும். இந்த கீரை காரக்குழம்புக்கு வந்து நம்ம கருவேப்பிலை சேர்க்கக்கூடாது. அந்த கீரையோட வாசத்துக்கும் கருவேப்பிலை வாசத்துக்கும் செட் ஆகாது. அதனால கருவேப்பிலையை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஒரு மூடி போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மூடி வச்சு எடுத்துகிட்டு வதக்குனிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வதங்கிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி மூடி போட்டு நம்ம வதக்குறோம்.
எடுத்துட்டு கொஞ்சம் வதக்கி விடலாம். மறுபடியும் இன்னொரு டைம் மூடி எடுத்தோம்னாவே நல்லா மேஷாக வதங்கிடும். இப்போது நல்லா வதங்கிடுது பாருங்கள். நல்லா மேஷாக வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம உப்பு மிளகாத்தூள்லாம் சேர்க்க போகிறோம். காரம் தேவைக்கேற்ப வீட்டு குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன் நான். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப காரமாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி சேர்க்குறேன். உப்பும் தேவைக்கேற்ப சேர்த்துடலாம். இப்போது ரொம்ப வதக்க வேண்டாம், லேசாக வதக்கணும்னு அவசியம் கூட இல்லை. ஆனால் லேசாக வதக்குறேன். இப்போது தண்ணி நீங்கள் எத்தனை பேருக்கு குழம்பு தேவையோ அவ்வளோ தண்ணி வச்சிடலாம். நான் வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணி தான் வச்சுருக்கேன். ஏன்னா புளி தண்ணி ஒரு 100 ml நம்ம சேர்ப்போம் இல்லையா, இவ்வளோ தான். இது கொதி வரும்பொழுது தான் புளி சேர்க்க போகிறோம், இப்போ சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் குழம்பு கொதி வரட்டும். கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுக்கணும், ரொம்ப கட்டியாகவும் வைக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் வைக்கக்கூடாது. ஒரு மீடியமாக வச்சுருங்க. கொஞ்சம் ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். குழம்பு நல்லா கொதிச்சிடுது பாருங்கள். இப்போது புளி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எப்பொழுதும் முருங்கைக்கீரை சாம்பார் காரக்குழம்புனா எதிர் புளிப்பு தான் சேர்ப்பாங்க. கரைச்சி வச்ச புளி தண்ணியை இதோட நல்லா ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா கொதிக்கட்டும். ஒரு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சுட்டு இறக்குற பதமானதும் கீரையை போட்டு இறக்கணும். அவ்வளோதான். கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் 5 நிமிஷம். இப்போது 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி குழம்பு நல்லாவே கொதிச்சிடுது பாருங்கள். எப்பொழுதும் நம்ம வச்ச குழம்பு கொதிச்சிடுதுன்னா சைடில் வந்து ஓரங்களில் அந்த ஆயில் படிஞ்சிருக்கும். அப்போ தான் குழம்பு கொதிச்சதாக அர்த்தம். நான் வந்து இது முருங்கைக்கீரை குழம்புன்றதுனால கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுட்டோம் வைக்கும் பொழுது. ஏன்னா கீரை போட்டதும் ரொம்ப திக்னஸ் ஆகிடுதுன்னா சாப்பிட முடியாது. இப்போது கீரையை சேர்க்குற அளவுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போது இந்த கீரையை நம்ம இதில் சேர்த்துடலாம்.
போட்டுட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, ஒரே கொதி தான். கொதித்ததும் நம்ம தொழவி விட்டுட்டு மூடி வச்சுட்டு 10 நிமிஷம் பொறுத்து தான் பரிமாறணும். இப்போ கீரையை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா ஒன்றை போல் நம்ம கிண்டி விட்டுடும். தொழவி விட்டாச்சு. இப்பொழுது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மூடிடலாம். கீரை வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. ரொம்ப வெந்துட்டாலும் அந்த வாசம் போயிடும், கீரையோட வாசம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. 10 நிமிஷம் பொறுத்து சாப்பிட்றதுக்கு தயாராகிடும் இந்த குழம்பு. இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றி நம்ம மூடி வச்சிட்டோம். இந்த கீரை குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். தண்ணியாகவும் இல்லாமல் சாம்பார் போலெல்லாம் வைக்கக்கூடாது, அதுக்குன்னு ஒரு திட்டமான பதத்தில் கீரை போட்ட பொரி குழம்பு ரெடி ஆகிடுச்சு, முருங்கைக்கீரை. இப்போது சாதத்தோட எந்த காயும் இல்லைன்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான ஹெல்த்தியான முருங்கைக்கீரை குழம்பு நீங்களும் வச்சு சாப்பிடுங்க. ஒரு டைம் சாப்பிட்டிங்கன்னா இந்த டேஸ்ட்டு நீங்கள் விடவே மாட்டீங்க. ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. அருமையான முருங்கைக்கீரை குழம்பு நீங்களும் செய்யுங்க. Thank you for வாட்சிங் my video. Bye.